வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம சேனலை வந்து கேரளா லாட்ரிக்கு உள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு 547 அடித்த ரிசல்ட்டு. நம்ம ஒரு நம்பரில் ஃபுல் வின்னிங்கே மிஸ் பண்ணியிருப்போம், உங்களுக்கே தெரியும். மிஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி. இல்லாட்டி ஃபுல் வின்னிங்கே நம்ம கிடச்சிருக்கோம், மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வாங்க கெஸிங் பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், 24ஆம் தேதி 9ஆம் மாதம் 434வது குழுக்கள் தான் கெஸிங்கு தான், அதுக்குள்ளே கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ சக்திகள் கெஸிங்கு தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு பாருங்கள். ஆள் போர்டு 1ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு விளையாடுறவங்களுக்கு 1ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏ போர்டில் பாருங்கள், பி போர்டில் பாருங்கள், ஏ போர்டில் பாருங்கள் 0 7ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டில் பாருங்கள் 8ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள் 1ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஒரு 3 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். 3 நம்பர் விளையாடுங்க, 4 செட்டு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? 196, 086, 138, 489. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்க, 4 செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 10 20ன்னு எடுத்திருக்கோம். 53 71 எடுத்திருக்கோம். 38 48. 4 நம்பர் விளையாடுங்கள், 3 செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
அப்புறம் பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 13 67 76 81 50 86. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இபிபிசிஏசி விளையாடுங்களுக்கு உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 6 செட்டு தான் ஏபிபிசிஎஸ்சியில் கொண்டு வந்திருக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கம்பல்சரி 9 நாளைக்கு பார்த்து அடிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், பாட்சில் 4 செட்டு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 550 பாட்ச், 133 பாட்ச், 008 பாட்ச், 771 பாட்ச். பாட்சில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 4 செட்டு கொண்டு வந்துருக்கோம். இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப அதிகமாக ப்ளே பண்ணி விளையாட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. யாரும் நஷ்டம் ஆக வேண்டாம். அதனால சொல்கிறோம், உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஓகேங்களா? கம்பல்சரி நம்ம வந்து வின்னிங் கொடுத்துருவோம். உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி ஒரு நம்பரில் பாட்சில் மிஸ் பண்ணிப்போம். உங்களுக்கே நீங்களே பார்த்துருப்பீங்க, மிஸ் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து எவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணக்கு, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வாட்ச் பண்ணக்கு நன்றி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?